வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான கருவாட்டு குழம்பு பார்க்கலாம். கருவாடு, கத்திரிக்காய், முட்டை, புச்சக்கொட்டை இதெல்லாம் சேர்த்து சூப்பரான ஒரு குழம்பு வைக்கலாம். வாணலில் எண்ணெய் ஊற்றிட்டேன். வடவும் சேர்த்துக்கலாம், பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா வதக்கி விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது கூடவே வெங்காயம் வதங்கினதும் ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கத்திரிக்காய் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் இதுக்கு கூட முருங்கைக்காய், புளிக்கரணை இதெல்லாம் சேர்த்து கூட கருவாட்டு குழம்பு வைக்கலாம். சூப்பராக இருக்கும். மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கருவாட்டில் உப்பு இருந்ததுன்னா பார்த்துக்குன்னு மறுபடியும் சேர்த்துக்கலாம். இது லேசாக வதக்கி விட்டுக்கலாம். கத்திரிக்காய் ரொம்ப வதக்கணும்னு இல்லை, சீக்கிரமாக வெந்துடும். இந்த அளவுக்கு வதக்கிட்டு வேக வச்ச மொச்சையை இதில் சேர்த்துக்கலாம். தண்ணியோடு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் தேவையான அளவு சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி விடலாம். நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம். எலுமிச்சம்பழ சைஸை எடுத்து கரைச்சி அதை ஊற்றிக்கலாம். மீன் குழம்பு, கருவாட்டு குழம்புக்கெலாம் பழைய புளி கரைச்சி வச்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு குழம்பு நல்லா கொதிக்க விடலாம். ஒரு இருபது நிமிஷம் குழம்பு கொதிச்சதுன்னா ரெடி ஆகிடும். நல்லா குழம்பு கொதித்து ரெடி ஆயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம வேக வச்சுருக்க முட்டை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். சுத்தம் பண்ணி வச்சுருக்க கருவாடும் சேர்த்துக்கலாம். கிழிச்ச கருவாடுன்னு சொல்லுவாங்க, குழம்பு கருவாடு. அதை வச்சு இப்போ நான் குழம்பு வைக்கிறேன். கருவாடு போட்டு குழம்பு நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதி வரணும். மீடியமான தீயில் நல்லா கொதிக்க விட்டுக்கணும். குழம்பு நல்லா கொதித்து ஏடு படிஞ்சிருச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். சுட சுட இட்லியோட சூப்பரான மொச்சை கத்திரிக்காய் முட்டை போட்டு கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அப்படியே இதில் ஊற்றி தொட்டு சாப்பிட்டோம்னா டேஸ்டியாக இருக்கும். சுட சுட சாதத்தோடு சாப்பிட சூப்பராக இருக்கும். சூப்பரான ஆடி மாதம் கருவாட்டு குழம்பு. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி.